இனியாவின் வண்ணத்துப் பூச்சி. இனியா ஒரு 13 வயது சுட்டிப்பெண். அவளுக்கு ஓவியங்கள் வரைவதென்றால் மிகவும் பிடிக்கும். ஆனால் பள்ளியில் நடக்கவிருந்த ஓவியப் போட்டியில் கலந்து கொள்ள அவளுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. எல்லோரும் என்னை விட நன்றாக வரைவார்களே, என்னால் முடியுமா என்று அவள் மனதிற்குள் ஒரு சிறிய குரல் சொல்லிக்கொண்டே இருந்தது. அவள் பாட்டி எப்போதுமே உன் மீது நம்பிக்கை வை, ஒவ்வொரு சிறிய முயற்சியும் உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும் என்று சொல்வார்கள். இந்த வார்த்தைகள் இனியாவின் நினைவுக்கு வந்தது. சரி, முயற்சி செய்துதான் பார்ப்போமே என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். போட்டிக்கு இன்னும் ஒரு வாரம்தான் இருந்தது. முதல் நாள் இனியா ஒரு சாதாரண வண்ணத்துப் பூச்சியை வரைய முயற்சி செய்தாள். அது அவள் நினைத்தது போல் அழகாக வரவில்லை. அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. ஆனாலும் பாட்டியின் வார்த்தைகளை நினைத்துக் கொண்டு அடுத்த நாள் மீண்டும் முயற்சி செய்தாள். இந்த முறை வண்ணத்துப் பூச்சியின் இறக்கைகளில் உள்ள சின்ன சின்ன டிசைன்களை கவனமாக வரைந்தாள். ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி வண்ணத்துப் பூச்சியின் ஒவ்வொரு பகுதியையும், அதன் உடல், அதன் நிறங்கள் என மெதுமெதுவாக வரைந்து பழகினாள். சில சமயம் கிறுக்கலாக வரும், சில சமயம் பாதி வரைந்துவிட்டு சலித்துப் போவாள். ஆனால் சிறிய முயற்சி, சிறிய முயற்சி என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு தொடர்ந்தாள். போட்டி நாளன்று இனியா கொஞ்சம் பதட்டத்துடன் தன் ஓவியத்தை நடுவர்களிடம் கொடுத்தாள். முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. மூன்றாம் பரிசு இனியா. இனியாவால் நம்பவே முடியவில்லை. அவள் கண்கள் மகிழ்ச்சியில் கலங்கின. அவள் வரைந்த வண்ணத்துப் பூச்சி இப்போது அவளுக்கு மிகவும் அழகாகத் தெரிந்தது. அது பரிபூரணமாக இல்லாவிட்டாலும் அதில் அவளுடைய ஒரு வார கால உழைப்பும் நம்பிக்கையும் நிறைந்திருந்தது. அப்போதுதான் அவளுக்கு முழுமையாகப் புரிந்தது. அவள் தன் மீது வைத்த நம்பிக்கையும் தினமும் செய்த அந்தச் சிறிய சிறிய முயற்சிகளும் தான் அவளை இந்த வெற்றிக்கு அழைத்துச் சென்றிருக்கிறது என்று. உன் மீது நம்பிக்கை வை, ஒவ்வொரு சிறிய முயற்சியும் உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். Believe in yourself, every small effort will lead you to success.